உடனுக்குடன் செய்திகளை பார்த்து வருகிறோம். கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த விசைத்தறி தொழிலாளர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். விசைத்தறி தொழிலாளர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அது தொடர்பான உடனுக்குடன் செய்திகளை பார்த்து வருகிறோம். கூலி உயர்வு, மின் கட்டண குறைப்பு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி விசைத்தறி தொழிலாளர்கள் தற்போது வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்தான மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக கோவையிலிருந்து செய்தியாளர் கார்த்தி இணைகிறார். அவரிடம் பேசலாம். கார்த்தி, வணக்கம். இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் பல்லாயிரக்கணக்கானோர் விசைத்தறி தொழிலை நம்பியிருக்கிறார்கள். விசைத்தறியாளர்களின் வேலை நிறுத்தம் காரணமாக சுமார் ஒன்றரை லட்சம் விசைத்தறிகள் இயங்காத சூழ்நிலையில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் இந்த தொழிலை நம்பி இருக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரமானது பாதிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் நாளொன்றுக்கு சுமார் நாற்பது கோடி ரூபாய் வர்த்தக இழப்பு ஏற்படும் அபாயமும் ஏற்பட்டிருக்கிறது. ஜவுளி உற்பத்தியாளர்கள், விசைத்தறியாளர்கள் மற்றும் மாவட்ட நிர்வாகம் ஆகியோருடன் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தப்பட வேண்டும். மின் கட்டண உயர்வுக்கு தீர்வு காண வேண்டும். கூலி உயர்வு கூலி உயர்வுக்கு சட்ட பாதுகாப்புடன் நிரந்தர தீர்வை ஏற்படுத்த வேண்டும் ஆகிய கோரிக்கைகளை விசைத்தறியாளர்கள் பிரதானமாக முன்வைத்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். வேலைநிறுத்த போராட்டம் காரணமாக ஜவுளி உற்பத்தி மற்றும் அதனை சார்ந்திருக்கக்கூடிய தொழில்கள் அனைத்துமே கடுமையாக பாதிக்கப்படும் என்ற அபாயம் எழுந்திருக்கிறது. நாளொன்றுக்கு சுமார் நாற்பது கோடி ரூபாய் அளவுக்கு காடா உற்பத்தி பாதிக்கப்படும் என்ற சூழல் உருவாகி இருக்கிறது. கடந்த நான்கு ஆண்டுகளில் செலவுகள் கணிசமாக அதிகரித்துள்ளதால் புதிய கூலி உயர்வு கோரி வருவதாக தெரிவித்திருக்கக்கூடிய விசைத்தறியாளர்கள் மின் கட்டணங்கள், கட்டட வாடகை, விசைத்தறி உதிரி பாகங்கள் மற்றும் தொழிலாளர் ஊதியம் அனைத்தும் கடுமையாக உயர்ந்திருக்கக்கூடிய நிலையில் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணப்படும் வரை தங்களுடைய கால வரையறையற்ற வேலைநிறுத்த போராட்டம் தொடரும் எனவும் தெரிவித்திருக்கிறார்கள்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கார்த்திக்.